2025இல் YouTubeல அதிகமாக VIEWS போன TOP 5 TAMIL SONGS பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபிஃப்த் பிளேஸில் பார்க்க போகிற சாங் என்னன்னா ரெட்ரோ படத்தில் வர கன்னிமா சாங் தான். இந்த கன்னிமா சாங் YouTubeல 124 மில்லியன் VIEWS கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு. ஃபோர்த் பிளேஸில் பார்க்க போகிற சாங் என்னன்னா டியூட் படத்தில் வர ஊரும் பிளட் சாங் தான். இந்த சாங் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 128 மில்லியன் VIEWS வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு. தேர்ட் பிளேஸில் பார்க்க போகிற சாங் என்னன்னா தக்லைஃப் படத்தில் வர முத்தமழையே சாங் தான். இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 128 மில்லியன் VIEWS கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
செகண்ட் பிளேஸில் பார்க்க போகிற சாங் என்னன்னா கூலி படத்தில் வர மோனிகா சாங் தான். இந்த சாங் கிட்டத்தட்ட 234 மில்லியன் VIEWS கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸில் பார்க்க போகிற சாங் என்னன்னா நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் படத்தில் வர கோல்டன் ஸ்பேரோ சாங் தான். இந்த சாங் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 240 மில்லியன் VIEWS கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு.
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ.